குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு. பருப்புகளை கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் வாஷ் பண்ணி தண்ணி கீழே ஊற்றிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, இது கூட மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம துவரம் பருப்போட சிறுபருப்பு சேர்த்தும் போது உங்களுக்கு சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துறங்காட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வந்து பொங்கி வராமல் இருக்கும். இப்போது நாலு விசில் ஹை ஃப்ளேமில் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். நாலு விசில் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிட்டேன். பருப்பு பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. மிக்சி ஜாரில் மூணு டீஸ்பூன் தேங்காய், ஒரு டீஸ்பூன் வரமல்லி, குருமிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், இது கூட நாலு வரமிளகா, இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடாகவே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். பூண்டு பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் இதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு தக்காளி பழத்தை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு வெள்ளை முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதை பாருங்க, தோல் நீக்கி இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முள்ளங்கியை நல்லா வதக்கி விட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே முள்ளங்கி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த முள்ளங்கியோட பச்சை வாசம் எதுவுமே இருக்காது. பாருங்கள், முள்ளங்கி நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா விழுதுகளை இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு இதுகளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. ஏன்னா வரமல்லி வரமிளகாய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மசாலாக்களை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற பருப்புகளை தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க. இதில் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிக்கரைசல், கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை பத்து நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பாருங்கள், நல்லா பாயில் பண்ணிட்டேன். முள்ளங்கி பாருங்கள், நல்லா சூப்பராகவே மசாலா பிடிச்சி குக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடாலுமே இதில் கடுகு, பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகா, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிப்பை முள்ளங்கி சாம்பாரில் சேர்த்துடலாம். நம்மளோட சூப்பரான முள்ளங்கி சாம்பார் பாருங்கள், செட்டிநாடு முறையில் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள்ளங்கி சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பணியாரம் இது எல்லாத்துக்குமே சைடு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.